சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து இந்த டை ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் முடியை வந்து இந்த மாதிரி கலருக்கே மாற்றி கொடுத்துரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் நரை முடிகளை பற்றி கவலையே பட வேணாம். ஒரே மாதத்தில் உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்குற அளவுக்கு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அப்படியே ஈரம் இருந்தால் நல்லா ஃபுல்லாக தொடச்சிக்கோங்க. இப்போ நல்லா தொடச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பூக்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். உள்ளே இருக்க காம்புகள்லாம் எடுத்துகிட்டு அந்த மகரந்தத்தெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வெளியில் உள்ள காம்பு இந்த பச்சை கலரில் இருக்கும்ல அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு சுத்தமாக அந்த இதழ்களை மட்டுமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் பழைய பூக்களாக இருந்தால் கூட இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு பூக்கள்கிட்ட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஹேருக்கு. அதனால் நம்ம செம்பருத்தி பூக்கள் எடுத்துருக்கோம். இப்போ இந்த செம்பருத்தி பூக்கள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இது கூட அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரக பொடி இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கருஞ்சீரக பொடி இல்லாதனால முழுசாகவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப வந்து மையாட்டம் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக சும்மா குறை குறை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்த்துடக்கூடாது. நம்ம இந்த பூலேயே அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்படி தான் நமக்கு அரைப்பட்டு வரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி பூக்களை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகம் செம்பருத்தி பூக்களோட நம்ம முக்கியமான இன்னொரு இலையை தான் சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா கருவேப்பிலை. அதாவது கருவேப்பிலையை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம செம்பருத்தி பூக்களை ஆட் பண்ண மாதிரியே இல்லை பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். நீங்கள் அரைக்கும் பொழுது கொல கொலன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம டை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. சில்வர் பாத்திரத்தெல்லாம் கண்டிப்பாக ஹேர் டை ஆயில் வந்து ரெடி பண்ணாதீங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டோம். சிம்மில் வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதாவது செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் சூப்பரான நல்ல கோகோனட் ஆயிலாக நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஐம்பது மில்லி அளவுக்கு நம்ம கோகோனட் ஆயில் எடுத்தாச்சு.
இப்போ ஃப்ளேமை லைட்டாக தூக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் லைட்டாக சூடாயிடுச்சு. சூடானது நமக்கு எப்படி தெரியுது பாருங்கள், நல்லா நுர கட்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபர்ஸ்ட் இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு முழு நெல்லிக்காய் இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் பொடியை ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து சன்ரைஸில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கணும். இந்த காஃபி பவுடரை சேர்த்த உடனே நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கட்டி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் சேர்த்த உடனே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ அரைச்சி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு எல்லா பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் சேர்த்த உடனே கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி நொதிச்சு வர்றதெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாமே நம்ம முடிக்கு சூப்பராக ரிசல்ட் தரக்கூடியதுங்க. நம்ம முடியை வந்து சீக்கிரம் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடியை வந்து ஒரு மாதத்துலேயே அந்தளவுக்கு நல்லாவே வளர வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ தான் நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். உங்களுக்கு காஃபி பவுடர் போட்டோன்னே அப்படியே கட்டியாக மாறும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விடணும். இப்படி பாருங்கள், மொத்தம் கட்டியாக இருந்துச்சா? இப்போ பாருங்கள், தனித்தனியாக எல்லாமே அது வந்து நல்லா பவுடர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். தனித்தனியாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் அப்படியே கரைஞ்சிருச்சு எல்லாமே. திப்பி திப்பியாக மட்டும் தெரியுது பாருங்கள். இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே இந்த இரும்பு கடாயிலேயே ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த ஆயிலை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். நார்மலாக நீங்கள் கோகோனட் கோகோனட் ஆயில் ஹேரில் அப்ளை பண்ணுவீங்க, அதே மாதிரி இதை வந்து ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. முப்பதே நாளில் உங்கள் முடியில் இருக்க மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கி வருது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் சூடு அடங்கட்டும். இப்போ நமக்கு ஆயில் வந்து நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த நாள் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரே ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சு ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி இப்போதைக்கு காட்டுறேன். நீங்கள் ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சு அடுத்த நாள் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுங்க. எப்படி இருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு வாரம் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுதே உங்களுடைய நரைமுடிகளை நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். நிறைய பேத்துக்கு இளநரைகள்லாம் வருவது உண்டு. அந்த மாதிரி வரவங்களுக்கு நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்களுடைய ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த ஆயில். இவ்வளோ இவ்வளோ சக்கைகள் இருக்குது. இதை நான் இப்படியே இந்த இரும்பு கடாயிலே வச்சிட்றேன். ஏன்னா வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து இதில் ஊற்றி நான் ஓவர் நைட் வச்சு அதுக்கப்புறமேட்டு தான் ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சிட்றேன். எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பாருங்கள். நீங்கள் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ண முடியல இல்லை அப்படின்னா தாராளமாக ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் நீங்கள் ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த கப்புக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். எவ்வளோ நல்ல எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள் ஆயில் வந்து பார்க்குறதுக்கு. இதை வந்து நல்ல ஒரு டபுள் கிளாத்து, நல்ல திக்கான கிளாத்தாக போட்டு நீங்கள் வடிகட்டிட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுனால தான் இந்த ஒயிட் கப்பில் வந்து நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை ஒன் மந்த் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய முடியோட சேஞ்சஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவீங்க. அதாவது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய நரை முடிகளை முழுமையாக கருமையாக மாற்றி அடர்த்தியாக நல்லா வளர வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது எப்படி நம்மளுடைய வெள்ளை முடிகள் மாறும் பாருங்கள். நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முடியை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணும்பொழுது தேவையே இல்லைங்க. நீங்கள் எப்பொழுதும் தலை வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் இந்த கலருக்கே மாறிடும், நிறைய முடிகளே வராது. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கடைசியாக ஒரு பொருளை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயிலோட நீங்கள் இந்த பொருளை ஆட் பண்ணி யூஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய முடிக்கு அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு கருமையை கொடுத்து நல்லா வளர வைக்கிறதுக்குலாம் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ரொம்ப முடி தொட்டாலே கொட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பட்டையை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதுதாங்க அந்த பட்டை. இந்த பட்டை வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வேம்பால பட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டையை வந்து நான் இது உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி நீங்கள் ஆயிலில் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது ஆயில் ஊற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆயிலில் இந்த பட்டையை நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒன் மந்தில் உங்கள் முடி அவ்வளோ சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் இருக்கும். சின்ன சின்னதாக உடச்சிட்டு உள்ளே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் வேம்பால பட்டைன்னு சொன்னாலே தருவாங்க, வாங்கிக்கலாம். ரொம்ப விலையும் கம்மி தான். இதை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு மாறும். இதை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ரெட் கலரில் நமக்கு இருக்கும். ஆனால் இந்த ஹேர் டை ஆயிலோட இந்த பட்டையும் சேர்க்கும் பொழுது நமக்கு ஒரு சூப்பரான பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போயே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து கருகருன்னு இருக்குது பாருங்கள், எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள்.